ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியாக சூப்பரான ஒரு பாயசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஜவ்வரிசியும் கேரட்டையும் சேர்த்து நல்ல டேஸ்டியான இந்த பாயசத்தை ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த ஹெல்த்தியான பாயசத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போ இந்த நல்ல டேஸ்டியான ஜவ்வரிசி carrot பாயசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஜவ்வரிசி carrot பாயசம் செய்யறதுக்காக நான் ஒரு கப் போல ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேங்க. நான் மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நைலான் ஜவ்வரிசி கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் போல தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு கப் போல தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் போல ஊறுச்சுன்னா ஜவ்வரிசி எல்லாம் நல்லா பெருசாயிட்டு நம்மளுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பாயசத்துல சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு மணி நேரம் போல ஜவ்வரிசியை ஊற போட்டிருந்தேங்க. ஜவ்வரிசி பாருங்க நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி பொல பொலன்னு நம்மளுக்கு ஜவ்வரிசி ஊறி வந்திருந்ததுன்னா நல்லா உதிரி உதிரியா கிடைக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும் பாக்குறக்கே. இப்போ நம்மளோட ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறி இருக்கு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. பேன்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா இதுலயே ஒரு 10 முந்திரி எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே 5-6 பாதாம் பருப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம் பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். பாதாமும் முந்திரியும் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ பாதாமும் முந்திரியும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து வெளியே எடுத்து வச்சுக்கலாம். இதோடவே நான் திராட்சையும் சேர்த்து வறுத்து வச்சுட்டேங்க. திராட்சை சேர்க்கும் போது வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு, நீங்க திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே நெய்யில ஒரு கப் போல கேரட் வந்து துருவி வச்சிருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். கேரட்டையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் சைஸ்ல ஒரு 2 கேரட் வந்து துருவி எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். கேரட்டை நல்லா இந்த மாதிரி சன்னமா துருவி எடுத்துக்கோங்க. அப்பதான் பாயசத்துல சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அந்த நெய்லியே கேரட் வந்து நல்லா ஒரு 2 நிமிஷம் போல அப்படியே வதங்கட்டும். மீடியம் ஃபிளேம்லயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ கேரட் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோடவே ஒரு கப் போல பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் பாக்கெட் பாலை அப்படியே தான் சேர்த்துறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் போல பால் சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் போல தண்ணியும் சேர்த்துட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த ஜவ்வரிசியும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி இப்படி கையில வந்து எடுத்து நசுக்கி பார்க்கும்போது நல்லா இந்த மாதிரி ஈஸியாவே நசுங்கி வரணும். அப்பதான் டேஸ்டாவும் இருக்கும், ஜவ்வரிசி சீக்கிரமாவும் வேகும். இப்ப நம்ம ஜவ்வரிசியும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. இப்ப பாருங்க, ஜவ்வரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் போல நல்லா ஹை ஃப்ளேம்ல அப்படியே கொதிக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நமக்கு ஜவ்வரிசியும் நல்லா வெந்துரும், கேரட்டும் பாத்தீங்கன்னா சீக்கிரமாவே வெந்துரும். இப்ப பாருங்க, நல்லா வந்து ஜவ்வரிசியும் நல்லா வெந்துருச்சு, கேரட்டும் நல்லாவே வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் போல நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வந்து பாலும் தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா ஜவ்வரிசி பாருங்க முழுசு முழுசா தெரிய ஆரம்பிக்குது.
இப்போ நல்லா ஜவ்வரிசி வெந்துருச்சு. இப்போ இதோடவே ஒரு கப் போல வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்துல தூசு கல்லெல்லாம் இருக்காது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். சப்போஸ் நீங்க யூஸ் பண்ற வெல்லத்துல தூசு கல்லெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தா வெல்லத்தை கரைச்சிட்டு வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வெல்லம் முழுசா நல்லா கரையட்டும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியா வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த டைமிங்ல நம்ம ஒரு அரை கப் போல பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். பால் வந்து உங்க தேவைக்கான அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். நான் வந்து மொத்தமா ஒரு 2 கப் போல பால் வந்து சேர்த்திருக்கேங்க. இப்ப பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லயே ஒரு 2 செகண்ட் அப்படியே இருக்கட்டும். பாலோட பச்சை வாசம்லாம் போட்டோம். இப்ப பாருங்க, நம்மளோட பாயசம் வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதோடவே நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையையும் சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையையும் சேர்த்துட்டேன். இதோடவே 2 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி இருந்தா ஒரு அரை டீஸ்பூன் போல நீங்க சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், நல்ல டேஸ்டியான ஜவ்வரிசி கேரட் பாயசம் ரெடி. நல்லா கலந்து விட்டுறலாம். சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஜவ்வரிசி இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம செய்யறனால ரொம்ப டேஸ்டா இருக்கும். கேரட்டும் வெல்லம்லாம் சேர்த்துருக்கறனால குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா நீங்களும் இதே போலவே ஜவ்வரிசி கேரட் பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.